நீங்கள் எப்பவும் பயந்து பதட்டத்தில் இருக்கீங்களா? அதுக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. 1, அமிக்டலா ஓவர் டிரைவ். உங்கள் மூளையில் பயப்படும் பகுதி. சின்ன விஷயத்துக்கு கூட உங்களுக்கு பயம் வரும். 2, negative thought loop. நெகட்டிவான விஷயங்களையே யோசிக்கிறது, இல்ல நடந்து முடிஞ்ச நெகட்டிவான விஷயங்களையே அதை யோசிச்சுக்கிட்டே இருக்கிறது. 3, அன்சர்டைனிட்டி fear. இது எதிர்காலத்தை பத்தினதா இருக்கலாம். கல்யாணம் ஆகுமா ஆகாதா, வேலையில வச்சுக்குவாங்களா இல்ல வேலையில இருந்து அனுப்பிடுவாங்களா, இந்த மாதிரி எதிர்காலத்தின பத்தின ஒரு விதமான பயம். 4, போஸ்ட் trauma impact. முன்னாடி நடந்து முடிஞ்ச ஒரு சம்பவம், நடந்து முடிஞ்ச ஒரு விபத்தா இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது ஒரு பிரச்சனைகளா இருக்கலாம். அதை இப்ப நினைச்சுக்கிட்டே இருக்கிறதுனால ஒரு விதமான பயம் ஏற்படும். இந்த பயத்திலிருந்து வெளியில வரணும் அப்படின்னா கண்டிப்பா பயிற்சி செய்யுங்க. அது என்ன பயிற்சின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான பயிற்சிகளை நான் உங்களுக்கு அனுப்புறேன்.